அனைவருக்கும் வணக்கம். இந்த பெரம்பலூர் மக்களவை தொகுதியானது 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இவற்றில் பெரம்பலூர், குளித்தலை, லால்குடி, துறையூர், முசிறி மற்றும் மண்ணச்சநல்லூர். துறையூர் மற்றும் பெரம்பலூர் என்பது தனித்தொகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடந்து முடிந்த பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் மொத்தமாக திமுக 7 முறையும் அதிமுக 6 முறையும் 2 முறை காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளது. இவற்றில் அதிமுக சார்பாக அசோக்ராஜ் என்பவர் அதிகபட்சமாக 3 முறை இந்த பெரம்பலூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தபடியாக திமுகவைச் சேர்ந்த திரு ராஜா அவர்கள் 3 முறையாக இந்த பெரம்பலூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக திமுகவைச் சேர்ந்த திரு செழியன் அவர்களும் நெப்போலியன் அவர்களும் தலா ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் நெப்போலியன் அவர்கள் அமெரிக்காவில் 100 ஏக்கர் வாங்கி கொண்டு செட்டில் ஆகிவிட்டார் ஒரே முறையில். கடந்த பெரம்பலூர் மக்களவை தொகுதி தேர்வு முடிவில் இந்திய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த பாரிவேந்தர் அவர்கள் 6.84 லட்சம் வாக்குகளும், அதிமுகவைச் சேர்ந்த சிவபதி அவர்கள் 2.8 லட்சம் வாக்குகளும், சாந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர் 54,000 வாக்குகளை பெற்றிருந்தார். இதில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாரிவேந்தர் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இந்த முறை திமுகவிற்காக திமுகவைச் சேர்ந்த அருண் நேரு அவர்கள், அமைச்சர் நேருவின் மகன், அதிமுகவிற்கு சார்பாக சந்திரமோகன் அவர்களும், IJK கட்சி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியுடன் பாரிவேந்தர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியில் தேன்மொழி அவர்களும் இந்த முறை பெரம்பலூர் மக்களவை தொகுதியின் வேட்பாளர்களாக களமிறங்கியுள்ளனர்கள். இவர்களில் தேன்மொழி அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு மிக பெரிய அளவில் இருப்பதாக அந்த தொகுதி மக்களிடையே பேசப்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக அண்ணன் KKS, இந்த தொகுதியில் அண்ணன் KKS Selvakumar அவர்களுக்கு மிக பெரிய ஆதரவு இருந்தாலும் தமிழர் தேசம் கட்சி சார்பாக எந்த ஒரு வேட்பாளரும் இங்கு களமிறங்கவில்லை. இவர்கள் பிஜேபிக்கு ஆதரவாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்ததால் முத்தரையர்களின் ஓட்டுக்கள் அனைத்தும் பல்வேறு கட்சிகளுக்கு பிரிந்துள்ளதால் இங்கு பெருவாரியான வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழர் தேசம் கட்சி பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 4 தொகுதிகளில் தன்னிச்சையாக களமிறங்கினால் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதை இங்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.